வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஸ்ட்ரெஸ், டென்ஷன், ஓவர் திங்கிங் எல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை ரிசெட் பண்ண ஒரு பட்டன் இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த பட்டன் தான் மைண்ட் ரிசெட். மைண்ட் ரிசெட் செய்ய மூன்று படிநிலைகள். ஒன்று, பாஸ். நம்ம வாழ்க்கையில் பிக்கஸ்ட் ப்ராப்ளம் என்னென்னா, நாம் ரியாக்ட் பண்ணுறோம், பட் ரெஸ்பாண்ட் இல்லை. ஒரு சின்ன பாஸ் எடுத்தால் your mind get space. Two, observe. Thoughts வரட்டும், எமோஷன்ஸ் வரட்டும், ஃபைட் பண்ணாதீங்க. Just observe. When you watch your mind, your mind slows down. Three, release. Unwanted thoughts remove பண்ண three second rule: inhale, hold, exhale. Breath release ஆகிறப்போதே stress release ஆகிடும். மைண்ட் ரீசெட் செய்ய தெரிஞ்சவங்க தான் லைஃபையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க.